அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாட்டின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. அந்த வகையில் ஒவ்வொரு கட்டங்களாக பிரிக்கப்பட்டு மொத்தம் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. அந்த வகையில் முதல் கட்டமாக தமிழ்நாடு உட்பட இருபத்தி ஒரு மாநிலங்களை உள்ளடக்கி முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. பின்னர் ஒவ்வொரு கட்டங்களாக வெவ்வேறு மாநிலங்களில் நடைபெற்று கடைசியாக ஜூன் ஒன்னாம் தேதி ஏழாவது கட்டமாக எட்டு மாநிலங்களில் நடைபெற்றது. இப்படி ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் வெற்றிகரமாக தேர்தல் நடத்தப்பட்டு சிறப்பாக முடிந்தது. அந்த வகையில் இன்று ஜூன் நாலாம் தேதி ஒவ்வொரு தொகுதிகளிலும் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டு நாம் இப்போது இருக்கக்கூடிய இடம் இராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியின் முன்பாக இருக்கிறோம்.
வாங்க வாங்க தலைவரே.
செல்போன் யாரும் எடுத்துட்டு வராதீங்க. அதே நேரத்துல வேற யாரும் இந்த பக்கம் நிக்க வேண்டாம். எல்லாம் நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் போயிருங்க. தயவு செஞ்சு உள்ள போறவங்களை தவிர மத்தவங்க இங்க நிக்க வேண்டாம். எல்லாம் நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் போயிடலாம்.
இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் வாக்கு எண்ணிக்கை தற்பொழுது ஆரம்பித்து விட்டது. இந்த கள நிலவரத்தை உடனுக்குடன் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். உடன் செய்தியாளர் மகேஸ்வரன், மாயகிருஷ்ணன், வெள்ளப்பாண்டியன், செல்வம் மற்றும் ராஜா. நன்றி, வணக்கம்.